நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. மங்களத்து நாயகனே, மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே, பொற்புடைய ரத்தினனே, சங்கரனால் திருமதிலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குலவிளக்கே, ஏழ்மணியே கணபதியே. ஓம் சரவண பவ. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவனை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. ஓம் நமச்சிவாயா. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. காதல் கிரகம் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த புத்தாண்டு ரிஷபராசிக்காரர்களின் கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. ஆனா இதுல மட்டும் உஷாரா இருங்க. பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அடுத்தவர்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். தன்னலம் கருதாதவர்களாக இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் அமைதியானவர்கள். இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். அதனால்தான் அவர்கள் எப்பொழுதும் சுதந்திரத்தை விரும்புகிறார்கள். இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்பொழுதும் அவர்களை சுற்றி இருக்க வேண்டுமென்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். இதுவரை ரிஷபராசிக்காரர்கள் பன்னிரெண்டாவது இடத்தில் குரு பகவான் இருந்தார். பன்னிரெண்டில் குரு என்பது விரய குரு. எந்த அடிப்படையிலும் பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுகிறதே என கவலையடைந்து வந்திருப்பீர்கள். ஆனால் பத்தில் இருந்த சனி பட்டத்தையும் பதவியையும் பேரையும் புகழையும் தானே கெடுத்தது. கஷ்டப்படும் சரியான வேலை கிடைக்கவில்லையே என்று புலம்பியவர்களுக்கு எல்லாம் மிக சிறந்த ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையும். வருடத்தின் தொடக்க காலத்தில் ஜென்ம குருவாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால் ராசிக்கு இரண்டாவது இடத்தில் குரு பகவான் வருகிறார். இரண்டில் குரு வருவது மிக சிறந்த பலனை கொடுக்கும். குறிப்பாக எண்ணங்கள், சிந்தனைகள் தெளிவாகும். புதுவிதமாக யோசித்து வைத்த விஷயங்கள் செய்து முடித்து ஜெயிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு கடும் அழுத்தத்தை கொடுத்திருக்கும். ரிஷபத்துக்கு ஜென்ம குரு வந்ததால் தனிமையில் வாடியிருப்பீர்கள். இரண்டில் குரு வரும்போது வாக்குக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். நீங்கள் சொல்லும் வாக்குகள் அனைத்தும் பலிக்கும். உதாசீனப்படுத்தவர்கள் உங்களை மதித்து நடப்பார்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் உண்டு. மே மாதத்திற்கு பிறகு இடமாற வேண்டும் என நினைப்பவர்களுக்கு கட்டாயம் இடமாற்றம் ஏற்படும். பழைய வீட்டில் இருப்பவர்கள் புது வீட்டுக்கு குடிபெயர்வீர்கள். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. தொழிலில் மாற்றம் செய்பவர்களுக்கு நற்பலன்களே கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்து பார்க்கக்கூடிய வருடமாக அமையும். ஐந்தில் இருக்கக்கூடிய கேது நாலுக்கு பயிற்சியாகும் போது பிள்ளைகளுக்கு நல்ல அனுகூலம் உண்டாகும். அதேபோல் பூர்வ புண்ணியத்தால் ஏற்படக்கூடிய பலன்களும் கிடைக்கும். மூதாதையர்கள் சாபம், பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும்.
இந்த புத்தாண்டில் நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு இரண்டில் குரு வருவதால் திருமண யோகம் கூடி வரும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட திருமணங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கக்கூடிய சூழல் ஏற்படும். விரும்பியவர்களை மணக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். கொடுக்கல் வாக்கலில் இருந்து வந்த சிக்கல் தீரும். கடன்களை விரைந்து அடிப்பீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் சூப்பரான மாற்றங்கள் நிகழப்போகிறது. பட்டங்கள், பதவிகள், பெயரில் புகழ் மாற்றம் ஏற்படும். புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பெயர் வந்து சேரும். கடந்த இரண்டரை வருடங்களாக வேலையில் பல்வேறு அலைச்சல்களை, அழுத்தங்களை சந்தித்து வந்திருப்பீர்கள். அந்த சிக்கல் அனைத்தும் இன்று மாறும். அரசியல் துறையில் அடிமாடு போல உழைத்தாலும் பதவி கிடைக்கவில்லை என்று வருந்துபவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்பு தேடி வரும். பணம் சார்ந்த விஷயங்களில் அபரிதமான வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக பதினொன்றில் இருந்த ராகு பத்தில் வருவதால் மிக யோகமான வருடமாக அமையும். பனிரெண்டில் விரயத்தில் ஜென்ம குருவாக இருந்து குரு அடுத்த இரண்டாவது இடத்திற்கு வருகிறார். குரு வக்ர நிவர்த்தியாகி இரண்டில் வருவதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குலதெய்வ அனுகூலம் ஏற்படும். கோயிலுக்கு போய் வழிபட்டும் எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கவில்லை என வருந்தியவர்கள் நல்ல விதமான சுப பலன்களை அனுபவிப்பார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில்துறை எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அருமையான ஆண்டாக உள்ளது. மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக சிறந்த ஆண்டு. ஃபேன்சி ஸ்டோர், நகைக்கடை, துணிக்கடை வைப்பவர்களுக்கு ஜாக்பாட்டாக இருக்கும். டிஜிட்டல் யூடியூப் சேனல் ஆரம்பிப்பவர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். மே மாதம் வரைக்கும் கல்வியில் கவனமாக இருக்க வேண்டும். அதனுடைய பலன்கள் மே மாதத்திற்கு பிறகு உங்களால் பார்க்க முடியும். மே மாதத்திற்கு பிறகு கல்வி ஸ்தானத்தில் குரு வருவதால் கல்வியில் நல்ல பலன் உண்டாகும். எதிர்பார்த்த கல்லூரிகளில் சீட் கிடைக்கும். அரியர்களில் தேர்ச்சி பெறுவீர்கள். பெண்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனுக்குரிய நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறப்பதால் நீர்க்கட்டி தொடர்பான பிரச்சனை, புத்திர பாக்கிய பிரச்சனை தீரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில்முறை சார்ந்த பெண்கள் மே மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை காண்பீர்கள். ரிஷபராசி நேயர்கள் இந்த புத்தாண்டில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்திற்கு ராசிக்கு லக்னத்திற்கு நாலாவது இடத்தில் கேது வருவதால் தாயின் உடல்நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. தாய் சொல்லும் வார்த்தைகளை கேட்பது நல்லது. விட்டு கொடுத்து போவதும் நல்லது. இரவு நேர பயணங்களில் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருப்பது நல்லது. தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் மூன்றாவது நபரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பதும் நல்லது.
ரிஷபராசி நேயர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். பெண் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய் வெள்ளிகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று ஜோடி தீபம் போட்டு வழிபடுவது நல்லது. கோயிலை வலம் வந்து உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து வேண்டியதை கேட்டால் கட்டாயமாக நற்பலன்களை கொடுப்பார் கடவுள். ரிஷபராசிக்காரர்களுக்கு மொத்தத்தில் நான்கு கிரகங்களுமே நல்ல பலன்களை தரக்கூடியதாக உள்ளது. நூறுக்கு எண்பத்தைந்து சதவீத நற்பலன்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாகவே உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவணே பவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.